வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். மலையக மக்களுக்கு உரிமையில்லை என்று கூறும் உரிமை கிடையாது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. ஜனாதிபதி தெரிவித்த கருத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. ஸ்ரீ தலதா வழிபாட்டுக்காக மேலதிக ரயில் சேவை. பட்டதாரிகளுக்கு அமைச்சர் வெளியிட்ட மகிழ்ச்சியான அறிவிப்பு. என்பிபி என்ற மாயமானை வடக்கு கிழக்கிலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும், எஸ் தவபாலன் கருத்து. கட்டைக்காட்டில் பொது மண்டபத்தில் தேர்தல் சுவரொட்டிகள் ஒட்டியதால் மக்கள் விசனம். யாழில் நீரில் மூழ்கி உயிரிழந்த இளைஞன் உறவினர்கள் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். பாக் ஜலசந்தி கடலை ஒற்றை காலுடன் நீந்தி கடந்து சாதித்த மாற்றுத்திறனாளியான நீச்சல் வீராங்கனை. இயேசுவின் உயிர்ப்பு சாவின் மேல் வாழ்வு பெற்றுக்கொண்ட வெற்றியை எடுத்து காட்டுகின்றது, மன்னார் மறைமாவட்ட ஆயர் கருத்து. மனித உடலால் உணரப்படுகின்ற வெப்பநிலை குறித்து வெளியானது எச்சரிக்கை. அரசியல் செய்யும் உரிமை மற்றும் கருத்து சுதந்திரம் என்பதை நாம் மதிக்கின்றோம், இனவாதம் தலைதூக்க ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் பிரச்சார கூட்டம் தலவாக்கலையில் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றுகையில் ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். வடக்கு தெற்கு மலையகம் என்று வெவ்வேறாக கடந்த காலங்களில் மக்கள் பிரிந்தனர். ஆனால் கடந்த தேர்தலின் போது மக்கள் இந்த நிலைமையை மாற்றி அமைத்தார்கள். அனைவரும் தேசிய மக்கள் சக்திக்கு பின்னால் திரண்டனர். எனவே அனைத்து மக்களையும் சமமாக நடத்தக்கூடிய அரசாங்கம் ஒன்றே தேவை. அவ்வாறானதொரு அரசாங்கமே தற்போது ஆட்சியில் உள்ளது. இந்த நாட்டில் மீண்டும் இனவாதம் தலைதூக்க இடமளிக்க மாட்டோம். இனவாதத்தை தோற்கடிப்பதற்கு நாட்டில் தற்போதுள்ள சட்டங்கள் போதவில்லை எனில் புதிய சட்டங்களை இயக்கியாவது இனவாத அரசியல் தோற்கடிக்கப்படும். எமது நாட்டின் பொருளாதாரத்திற்கு மலையக மக்கள் பெரும் பங்களிப்பு வழங்குகின்றார்கள். தமது உயிரை கூட இந்த நாட்டின் மண்ணுக்காக உரமாக்கியுள்ளார்கள். எனவே இலங்கை அவர்களின் நாடு அல்ல என்று எப்படி கூற முடியும்? நாட்டில் பிறந்து வளர்ந்து இருக்கின்றனர் எனில் அவர்கள் எங்கிருந்து வந்தவர்கள் என்று தேடிக் கொண்டிருப்பதில் பயனில்லை. மலையக மக்கள் இங்கு வந்து இருநூறு வருடங்கள் கடந்துவிட்டன. தற்போது அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்று தேடுவதில் என்ன பயன் உள்ளது? எனவே மலையக மக்களுக்கு உரிமையில்லை என்று கூறும் உரிமை கிடையாது. நாம் மனிதர்கள் அனைவரினதும் உரிமைகளை ஏற்கும் அரசாங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. எமது நாட்டில் மக்களுக்கிடையில் மீண்டும் போர் ஏற்படாத வகையிலான நாடு ஒன்றை நாம் கட்டி எழுப்புவோம் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்தல் தொடர்பில் ஜனாதிபதி தெரிவித்த கருத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஐக்கிய தேசிய சுதந்திர முன்னணியின் பொதுச் செயலாளர் மைத்ரி குணரட்ன தேர்தல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழுவில் நேற்றைய தினம் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்ததைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த மைத்ரி குணரட்ன இவ்வாறு குறிப்பிட்டார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்திற்கு எதிராக மக்கள் வாக்களிக்கக்கூடும் என்று தற்போது அரசாங்கத்திற்கு புலனாய்வு அறிக்கைகளின் ஊடாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதன் காரணமாகவே ஜனாதிபதி தற்போது தேர்தல் மேடைகளிலெல்லாம் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் திசைகாட்டிக்கு அதிகாரம் வழங்கப்படாவிட்டால் அந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படாது என்று தேர்தல் விதிகளை மீறும் வகையில் கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார். ஜனாதிபதியின் இந்த கருத்து சட்டத்திற்கு முரணானது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யார் வெற்றி பெற்றாலும் அந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு கட்டாயமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். எனவே ஜனாதிபதியின் இந்த கருத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் என்றும் மைத்ரி குணரட்ன குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பாக தான் சமீபத்தில் தெரிவித்த கருத்துக்கள் எதிர்க்கட்சிகளால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரியவருவதாவது, தேசிய மக்கள் சக்தியால் வெற்றி பெறாத உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கப்படாது என்று தான் கூறியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுக்களை ஒரு அரசியல் பேரணியில் பேசிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தினார். மத்திய அரசால் கவனமாக சேகரிக்கப்படுகின்ற நிதி ஊழல் நிறைந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு ஒதுக்கப்படாது என்று மட்டுமே தான் கூறியதாக தெரிவித்தார். என்பிபியின் கட்டுப்பாட்டில் உள்ள கவுன்சில்கள் மட்டும் அவற்றை பெறும் என்பதல்ல. உள்நாட்டு வருவாய்த்துறையுடனான தினசரி சந்திப்புகள் மற்றும் சுங்கத்துறையை நெருக்கமாக கண்காணித்தல் மூலம் தற்போது திரைசேரியிடமுள்ள பணத்தை நாங்கள் சேகரித்துள்ளோம். கவனமாக சேகரிக்கப்பட்ட அந்த பணத்தை ஊழல் நிறைந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு ஒப்படைக்க முடியாது. நுவரெலியா நகராட்சி மன்றங்களுக்குள் ஒரு குழு ஊழல் நிறைந்ததாக இருந்தால் இந்த நிதியை நாம் ஏன் அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டார். மத்திய அரசு பொது நிதியை துஷ்பிரயோகம் செய்வதை தவிர்ப்பது போல் உள்ளூராட்சி மன்றங்களும் பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என்று ஜனாதிபதி வலியுறுத்தினார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் இதுவரையில் ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்றொரு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவற்றில் ஆயிரத்து நானூற்று ஆறு முறைப்பாடுகளுக்கு தீர்வு வழங்கப்பட்டுள்ளதுடன் நூற்று எண்பத்தைந்து முறைப்பாடுகள் தொடர்பில் தொடர்ந்தும் விசாரணைகள் இடம்பெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் காவல்துறையினரிடமிருந்து இதுவரையில் நூற்று அறுபது முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முப்பத்து ஓராயிரம் பட்டதாரிகளை பொதுச்சேவையில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். அத்தோடு இந்த நடவடிக்கைக்காக பத்தாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரம் நகர மேம்பாட்டு திட்டத்தை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் அவர் இதனை தெரிவித்தார். பட்டதாரிகள் போட்டி பரீட்சைகள் மூலம் வேலைகளுக்கு ஆட்சேர்ப்பு செய்யப்படுவார்கள். அத்தோடு இந்த ஆண்டு இரண்டாயிரம் போலீஸ் அதிகாரிகளை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
ஸ்ரீ தலதா மாளிகைக்கு வருகை தரும் மக்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் மேலதிக ரயில்களை இயக்க ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி இருபத்தி எட்டாம் தேதி வரையில் இந்த மேலதிக ரயில் சேவைகளை இயக்க ரயில்வே திணைக்களம் தீர்மானித்துள்ளது. அதன்படி தினமும் இரவு ஏழு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் முதல் கொழும்பு கோட்டையிலிருந்து கண்டிக்கு ஒரு ரயில் சேவை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் இரவு பத்து மணி இருபத்தேழு நிமிடத்திற்கு ரம்புக்கனை ரயில் நிலையத்தை வந்தடையும். இரவு பத்து மணி நாற்பது நிமிடத்தில் ரம்புக்கனையிலிருந்து புறப்படும் ரயில் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு கண்டி ரயில் நிலையத்தை வந்தடையும். அதேபோல் கண்டியிலிருந்து கொழும்புக்கு தினமும் இரவு எட்டு முப்பது மணிக்கு ஒரு ரயிலை இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பால் அண்மையில் விதிக்கப்பட்ட தீர்வை வரிகள் தொடர்பில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட இலங்கை தூதுக்குழு ஒன்று அமெரிக்காவிற்கு புறப்பட்டுள்ளது. இந்த பேச்சுவார்த்தை ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி இடம்பெறும் என்று தொழிலாளர் அமைச்சரும் பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சருமான பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்தார். இந்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதியை சந்திப்பார்கள் என்றும் அமெரிக்காவுடனான முதலீடு மற்றும் வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து கலந்துரையாடல்களில் கவனம் செலுத்தப்படவுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு வாக்களிக்காது போனாலும் மற்றுமொரு தமிழ் கட்சிக்கே வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்குமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வன்னி மாவட்ட முக்கியஸ்தர் எஸ் தவபாலன் தெரிவித்தார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா மாநகர சபைக்கான பிரச்சாரக் கூட்டம் வவுனியா பொங்கு தமிழ் தூபியில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
தமிழர் தாயகம் என்றுமில்லாதவாறு மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்குள், மிகப்பெரிய ஒரு மாய வலைக்குள் சிக்கியிருக்கின்ற சூழலிலே தான் இந்த உள்ளூராட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்டு தேர்தல் பிரச்சாரங்கள் சூடுபிடித்திருக்கின்றது. குறிப்பாக தமிழர் தாயகத்தை ஆக்கிரமித்திருக்கின்ற அல்லது தமிழர் தாயகத்தினுடைய ஒரு மாய மானாக இன்றைக்கு வந்து நிற்கின்ற இந்த ஜேவிபி என்கின்ற என்பிபி இனவாத கட்சி தமிழர் தாயகத்திலே வாக்குகளை சூறையாடுவதற்காக அது ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் வடகிழக்கு மக்களுடைய வாக்குகளை கவர்ச்சிகரமான விளம்பரங்களையும் மாயாஜாலங்களையும் அள்ளிவிட்டு வாக்குகளை உள்ளூராட்சி மன்றங்களிலும் எடுத்துக்கொள்ளலாம், உள்ளூராட்சி மன்றங்களிலே வேறு ஊன்றலாம் என்று நிற்கின்ற இந்த ஜேவிபிக்கு தமிழ் மக்கள் இம்முறை நல்ல பாடம் புகட்டுவார்கள். ஏனென்றால் அவர்கள் ஆட்சி அமைத்து இன்றைக்கு ஏழு மாதங்களை தொடுகின்ற இந்த பொழுதுகளிலே அவர்கள் சொன்ன அத்தனை விடயங்களும் பொய்யான விடயங்கள், அவர்கள் தமிழ் மக்களை ஏமாற்றியிருக்கிறார்கள் என்ற விடயங்கள் பட்டவர்த்தனமாக தெரிந்திருக்கின்றது.
யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் முள்ளியான் உப அஞ்சல் அலுவலகம் அமைந்துள்ள கட்டடத்தில் தேசிய மக்கள் சக்தியின் சுவரொட்டிகள் ஒட்டியதால் மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். கடந்த காலங்களில் இடம்பெற்ற தேர்தல்களின் போது கட்டைக்காடு கிராமத்தின் பொது மண்டபங்களில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டு தேர்தல் விதிமுறைகள் மீறப்பட்டன. இந்நிலையில் தேர்தல் பிரச்சாரத்திற்காக ஜனாதிபதியின் யாழ் வருகையை முன்னிட்டு முள்ளியான் உப அஞ்சல் அலுவலகம் அமைந்துள்ள கிராம பொது மண்டபங்களில் ஜனாதிபதியின் சுவரொட்டிகளை ஒட்டி கட்டடங்களை அலங்கோலமாக ஆக்கியுள்ளதாக அந்த பகுதி மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். தேர்தல் விதிமுறைகளை மீறி பொது இடங்களில் அனாவசியமாக சுவரொட்டிகளை காட்சிப்படுத்துகின்றவர்களை கைது செய்யுமாறு போலீசாரை அந்த பகுதி சமூக ஆர்வலர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
தேர்தல் லஞ்சத்தினை ஜனாதிபதியே மேற்கொள்வதை வன்மையாக கண்டிப்பதாகவும் தேர்தல் ஆணைக்குழு இதற்கு எதிரான உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். உண்ணா நோன்பிருந்து உயிர் நீத்த அன்னை பூபதி நினைவேந்தல் நிகழ்வு தமிழரசுக் கட்சியின் லயன்ஸ் வீதியில் அமைந்துள்ள காரியாலயம் ஒன்றில் நேற்று இடம்பெற்றது. நிகழ்வின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார்.
அரசியலமைப்பின் முப்பத்தி மூன்றாவது ஈனா உறுப்புரையிலே ஒரு நீதியானதும் சுதந்திரமானதுமான தேர்தலை நடத்துவதற்கான பொறுப்பு தேர்தல் ஆணைக்குழுவுக்கு மட்டுமல்ல, தேர்தல் ஆணைக்குழுவின் வேண்டுதலின் பேரிலே ஜனாதிபதிக்கும் அந்த பொறுப்பு அரசியலமைப்பிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படியாக ஒரு பொறுப்பை அவருடைய தலையிலே கட்டியிருக்கிற போது வேலியே பயிரை மேய்கிறதைப் போல அவர் இப்படியான கூற்றுக்களை சொல்லுவதும், தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சி அமையுமாக இருந்தால் கண்ணை மூடிக்கொண்டு நாங்கள் அனுமதிப்போம் என்று சொல்லுவது ஒரு பொறுப்பற்ற கூற்று. கண்ணை மூடிக்கொண்டு எதையும் எவரும் அனுமதிக்க முடியாது, அது நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு மாறானது. வேறு ஆட்களுடைய கையில் இருந்தால் ஒன்றுக்கு பத்து தரம் பரிசீலிப்போம் என்று சொல்லுவதும் தேர்தல் லஞ்சம். ஆகவே தேர்தல் லஞ்சத்தை ஜனாதிபதியே இந்த வேளையிலே செய்வதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
கொடிகாமம் வரணி பகுதியில் நீரில் மூழ்கி உயிரிழந்த சிறுஷன் என்ற இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞன் குறித்து பல்வேறு திடுக்கிடும் தகவல்களை அந்த இளைஞனின் பெற்றோரும் உறவினர்களும் வெளிப்படுத்தியுள்ளனர். இதுகுறித்து அவர்கள் மேலும் தெரிவிக்கையில்,
சொல்லுங்க அண்ணி.
என் பிள்ளைக்கு மூன்று மணி அளவில் தான் நேரம் நேற்று சாப்பாடு தேத்தி நம்பி வியாழக்கிழமை அன்று. அதுக்கு பிறகு என் பிள்ளை குளிச்சுட்டு வர இதில் அவற்றை டிலக்சண்ட சிநேகிதன் வந்து அவரை கூட்டிக் கொண்டு போனவர். கூ இப்போ தெரிஞ்ச கூட்டிக் கொண்டு போய் இடையில அவரை கூட்டிக் கொண்டு போய்க்க போன அடிக்கணுமா குளிக்க வர சொல்லி சுகி கண்டவர். அவர் கூட்டிக் கொண்டு போகவர் சுகி கண்டவர் குளிக்க வர சொல்லி போன் எடுத்தவரா. அவன் புள்ள குளிக்க போனதாம். அதுக்கு பிறகு எனக்கு தெரியாது. சுகி சுகி தரிசன் வாகிசன் எல்லாரும் தான் குளிச்சவையா. இல்லை,
கோயில் தீர்த்தமாடுற இடம், அது குளிக்கிற இடம் இல்லை, ஒரு மறைவு மறைவு பத்தைக்கு பின்புறம் மறைவு, சுட்டி வீரத்துக்கு பின்புறம் மறைவு.
அது குளிக்கிற இடம் இல்லையா?
அந்த குளத்தில் நாங்கள் போய் பார்த்த நாங்கள்
அவர் குளிக்கண்டு வந்து போக இல்லை. அவர் குளிக்கணும்னு இங்கே சொல்லிட்டு போக இல்லை. அவ தான் கூப்பிட்டு இந்த பிள்ளைய எப்படி மாட்டிட்டு இல்லை.
அந்த குளத்தில் அந்த குளத்தில் தாமரைப்பூ நீங்கள் ஒன்று காட்டிட்டா நாங்கள் இன்றையோட இந்த கேஸை விடுறோம்.
அவருக்கு ஏன் தாமரை பூ? அந்த குளத்திலே தாமரை பூ இல்லை. அவர் தாமரை பூ.
பொலிசுக்கு நாங்கள் பயப்படுறோம். ஆ பொலிசு என்னென்று எங்கள்கிட்ட தேடி வந்து எங்கள்கிட்ட பிள்ளைய சதி செய்ய வேணும். பொலிசுன்றதார் அவன் அரெஸ்ட் பண்ணுற கசிப்புக்காரர கஞ்சாக்காரர வாகனத்தை தான் அவன் பிடிக்க வேண்டிய சட்டம். எங்கண்ட பிள்ளைய கொண்டு போய் குளத்தில் குளிக்க வாக்க என்ன தாய் தகப்பனே குளத்தில் குளிக்க வாக்க கொண்டு வந்தீங்களே எங்கண்ட பிள்ளையே. அது குளிக்கிற குளம் என்றாலும் பரவாயில்லை, தீர்த்தமாடுற கேணி.
வவுனியாவிற்கு பிரதமர் இன்று வரவுள்ள நிலையில் பொது சுகாதார பரிசோதகர்கள் திடீர் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். குறிப்பாக பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய இன்று மாலை ஐந்து மணிக்கு வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்து உக்குளாங்குளம் சீர்திருத்த விளையாட்டு மைதானத்தில் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் ஈடுபடவுள்ளார். இந்நிலையில் குறித்த பகுதியில் திடீர் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்ட சுகாதார பரிசோதகர்கள், சிவில் பாதுகாப்பு குழுவினர், சீர்திருத்த விளையாட்டுக் கழகத்தினர் ஆகியோரின் பங்களிப்புடன் அந்த பகுதியில் நீர் தேங்கி நிற்கும் வகையில் காணப்பட்ட பொருட்கள், குப்பை கூளங்கள் என்பன அகற்றப்பட்டதுடன் பிரதேச சபை வாகனங்களின் உதவியுடன் அவை அங்கிருந்து எடுத்துச் செல்லப்பட்டன. மேலும் நீர் தேங்கா வண்ணம் வீட்டுச் சூழலையும் அயல் சூழலையும் பாதுகாக்குமாறும் அந்த பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. ஒரு காலை இழந்த மாற்றுத்திறனாளி நீச்சல் வீராங்கனை இலங்கை தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடி வரையிலான பாக் ஜலசந்தி கடலை பதினொரு மணி ஐந்து நிமிடத்தில் நீந்தி கடந்து சாதனை படைத்துள்ளார். இதுவரை முப்பதுக்கும் மேற்பட்டோர் பாக் ஜலசந்தியை தனியாக நீந்தி கடந்து சாதனை புரிந்துள்ளனர். இவர்களில் பெரும்பாலானோர் இலங்கையின் தலைமன்னாரிலிருந்து இந்தியாவின் தனுஷ்கோடிக்கோ அல்லது தனுஷ்கோடியிலிருந்து தலைமன்னாருக்கு நீந்தி சென்றவர்கள். இது தவிர மேலும் பலர் சில குழுவாக டிலோ மற்றும் மாரத்தான் முறையில் பாக் ஜலசந்தி கடலை நீந்தி கடந்துள்ளார்கள். மகாராஷ்டிரா மாநிலத்தைச் சேர்ந்த சஸ்ருதி நக்காது என்ற நீச்சல் வீராங்கனைக்கு வலது காலில் பிறவி குறைபாடு காரணமாக மேல் மூட்டு துண்டிக்கப்பட்டு செயற்கையாக வடிவமைக்கப்பட்ட காலை கொண்டு நடக்கின்ற மாற்றுத்திறனாளி. இவர் முன்னதாக பாரா நீச்சல் போட்டிகளில் கலந்து கொண்டு மூன்று பதக்கங்களை பெற்றுள்ள நிலையில் இயலாமைக்கும் சாதனைக்கும் உள்ள தூரத்தை நீந்தி கடந்து சாதனை படைக்க வேண்டும் என்று இலங்கையில் உள்ள தலைமன்னாரிலிருந்து இந்தியாவில் உள்ள தனுஷ்கோடி வரையிலான பாக் ஜலசந்தி கடலை நீந்தி சாதனை புரிவதற்காக நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை அதிகாலை ஐந்து மணி ஐம்பது நிமிடமளவில் தலைமன்னாரிலிருந்து கடலில் குதித்து நீந்த தொடங்கி மாலை நான்கு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடமளவில் தனுஷ்கோடி அரிச்சல்முனைக்கரையை அடைந்தார். இந்த சாதனைக்காக பதினொரு மணி ஐந்து நிமிடங்கள் சஸ்ருதி எடுத்துக்கொண்டார். அரிச்சல் முனையை வந்தடைந்த சஸ்ருதியை அவரது தாய் கண்ணீர் மல்க முத்தமிட்டு வரவேற்றார். இயேசுவின் உயிர்ப்பு மனித குலத்திற்கு ஒரு நம்பிக்கையை வழங்கியுள்ளது. இயேசுவின் உயிர்ப்பு நமக்கு ஆறுதலின் செய்தியை தருகின்றது. அதாவது நமது பாடுகளின் பின்னால் நமக்கும் உயிர்ப்பு வெற்றி உண்டு என்பதை அந்த செய்தி கூறுகின்றது என்று மன்னார் மறைமாவட்ட ஆயர் பேரருட்கலாநிதி அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தெரிவித்தார். மன்னார் மறைமாவட்ட ஆயர் விடுத்துள்ள உயிர்ப்பு பெருவிழா செய்தியில் இவ்வாறு தெரிவித்தார்.
எல்லாவற்றிற்கும் மேலாக உயிர்த்த ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களுடைய இந்த வாழ்விலே நீங்கள் சந்திக்கின்ற சவால்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்திற்கும் ஆண்டவர் தருகின்ற ஆசீர்வாதமாக இந்த உயிர்ப்பு விழா அமைய உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் ஆசி கூறி நிற்கின்றேன். நன்றி. அனைவருக்கும் எனது இனிய உயிர்ப்பு பெருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நாட்டில் நிலவும் வெப்பமான வானிலை குறித்து வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, மேற்கு, தெற்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் மற்றும் ரத்னபுரி மற்றும் மொனராகலை மாவட்டங்களின் சில பகுதிகளில் மனித உடலால் உணரப்படுகின்ற வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் உள்ளது. எனவே வேலையின் போது போதுமான அளவு தண்ணீர் குடிப்பதும் நிழலான பகுதிகளில் முடிந்தவரை ஓய்வெடுப்பதும் முக்கியம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.